சீதையின் இதய நாயகன், இந்த ஒத்த வார்த்தை தாங்க இன்னைக்கு பல பேர்த்துக்கு வந்து ஆசிட் ஊத்துற மாதிரி இருக்கு. என்னடா ஆசிட் ஊத்துற மாதிரி அப்படின்னா, இன்னைக்கு சன் டிவியில் ஒரு புது சீரியல் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். சீரியல்களில் இது ஒரு இதிகாசம் புராணம் அப்படின்னு சொல்லலாம். ராமாயணம் புராணத்தை வந்து நாங்கள் விரைவில் வந்து சன் டிவியில் வருது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ப்ரோமோ வெளியிடுறாங்க. அந்த ப்ரோமோவில் என்ன பண்ணுறாங்கன்னா, சீதையின் இதய நாயகன் அப்படிங்கன்னு போடுறாங்க. போட்ட உடனே இங்கே இருக்கிற திராவிடர்கள் பல பேர்த்துக்கு வந்து பயங்கர கோவம் வந்துருச்சு. திராவிடர்கள் கிடையாது, ஓ பெரியாரிஸ்டுகளுக்கு நிறைய பேர்த்துக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. எப்படி நீங்கள் வந்து ஒரு வட இந்திய சாமி, அதாவது ராமர் வந்து வட இந்தியாக்காரரு, வட இந்தியா வணங்குறவங்க, அவர் ஒரு சங்கி, அதாவது பிஜேபி வணங்குற சாமி ராமர், அந்த ராமரை கொண்டு வந்து நீங்கள் தமிழ் மண்ணில் விதைக்கலாமா, தமிழ் மண்ணில் வந்து உருவாக்கலாமா அப்படின்ட்டு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எக்ஸ் தளத்தில் பார்த்தோம்னு வச்சுங்க, எக்ஸ் தளத்தில் சன் டிவி போட்டிருந்தாங்களா, சீதையின் இதய நாயகன் அப்படின்னு போட்டு அந்த ப்ரோமோ போட்ட உடனே கீழே கழுவி கழுவி ஊத்துறாங்க. யாரு? பெரியாரிஸ்ட்டுக்கு தான். இதில் திராவிடர்கள் ஃபுல்லாக கம்முன்னு இருக்காங்க. யார் அந்த திராவிடர்கள்னா திமுக காரங்க தான் திராவிடர்கள். திராவிடர்கள்லாம் ஐயோ என்னடா சொல்றது, சன் டிவி போடுறாங்க, என்ன செய்யறது தெரியாமல் அவங்க ஒதுங்கி இருக்காங்க. பெரியாரிஸ்ட்டு ஃபுல்லாக கழுவி ஊற்றிக்கிருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்கள் நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். அதையோட இந்த video லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இன்னைக்கு சீதையின் இதய நாயகனை பற்றி பார்த்துருவோமே. சன் டிவி அப்படின்னாலே சீரியலுக்கு பேர் போனது. ஏன்னா அவங்க தொட்டு தொட்டு சீரியல் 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 தான் ஓடிக்கிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பல முறை வந்து அவங்க சீரியலில் ஃபுல்லாக பார்த்தோம்னு வச்சுங்க, சாமி வரும், கடவுள் தோன்றுவார், பேய் வரும், இந்த மாதிரி எல்லா விஷயமும் வரும். அதாவது ஆன்மீகத்தோட கலந்து தான் நாடகங்கள்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி வந்து மூட நம்பிக்கை, பேய்னா மூட நம்பிக்கை, சாமின்னா ஆன்மீகம், இதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதுக்கெல்லாம் வந்து எல்லா நாடகத்துலேயும் வந்து இடம்பெறுது. இதை பற்றி யாருமே எதுவுமே பேசலை. பெரியாரிஸ்டுகள் என்ன நீங்கள் இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளோட வந்து நாடகம் வருது அப்படின்னு கேட்கவே கிடையாது. ஆனால் இன்னைக்கு சீதையின் இதய நாயகன், அதாவது ராமாயணத்தை நாங்கள் போட போகிறோம் அப்படின்னோம்னா கொந்தளிச்சு வந்துட்டாங்க. ஏன்னா ராமாயணத்தை பார்த்த உடனே எல்லோரும் வந்து ராமர் வணங்க ஆரம்பிச்சிடுவாங்க. ராமர் வணங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஏற்கனவே ராமரை வச்சு தான் வந்து பிஜேபி அரசியல் பண்ணிக்கிறதுக்கு, நாளைக்கு பிஜேபிக்கு எல்லாரும் வாக்கு போட்டு பிஜேபி பெரிய ஆளாயிருவாங்க அப்படிங்கிற ஒரு முட்டாள்தனமான நம்பிக்கையில் இதை வந்து நாங்கள் ஒளிபரப்ப மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு முக்கியமானவர் அப்படின்னா நம்ம திருமுருகன் காந்தி இருக்கார்ல, இத்தனை நாள் எங்கே இருந்தாருன்னு தெரியல, இப்போ திடீர்னு வந்துட்டார். வந்து பல அறிக்கைகள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன அறிக்கை கொடுக்குறாருன்னா, சன் டிவி வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடிலாம் வந்து பாஜக எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி பல மாதிரி பேசிக்கிட்டு இருந்து பிரச்சாரம் பண்ணாங்க. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பார்த்தா பாஜக ஆதரவு கொடுக்குற மாதிரி இன்னைக்கு வந்து ராமாயணத்தை போடுறாங்க அப்படிங்கிறத சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவரு இங்க ஆரியர்களுடைய சித்தாந்தங்களை கொண்டு வந்து தமிழகத்தில், தமிழகம் இல்லைங்க, பெரியார் மண்ணில், அதாவது பெரியார் மண் தமிழகம் தானே, பெரியார் மண்ணில் உருவாக்க விட மாட்டோம். இங்கே இருக்கிற திராவிட கட்சிகள், திராவிட கட்சிகள்னா திமுக தானே, ஆமாம், திராவிட கட்சிகள் என்ன பண்ணுதுன்னா பெரியார் பேரை சொல்லி சொல்லியே வந்து ஓட்டு வாங்கி ஆட்சியில் உட்காந்துக்கிறாங்க. ஆட்சியில் உட்காந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறதுக்கு, அதாவது வணிகத்துக்காக, வணிகம்னாலே பணம், பணத்துக்காக இந்த மாதிரி சீரியலை போட விட்டு அதை வேடிக்கை பார்க்குறாங்க. இந்த மாதிரி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தால் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். நாங்கன்னா யாரு? பெரியாரிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள் சும்மா இருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கீழே ஒரு கமாண்டை போடுறாரு. இதுதாங்க இன்னைக்கு பிரச்சனையாக இருக்கு. என்னடா அது சீரியலை ராமாயணம் போட்டால் என்ன? ராமாயணம் இன்னைக்கு இல்லை, தூர்தர்ஷனில் வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஹிந்தியில் போட்டிருக்காங்க. தூர்தர்ஷனில் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆனால் காலையில் 8 மணிக்கு ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் வந்து அப்போ காலையில் போடுவாங்க. அப்போல்லாம் வந்து ஹிந்தியில் தான் வரும், தமிழ் ஆக்கமே கிடையாது. அப்போல்லாம் நிறைய பேர் விரும்புவாங்க, ஹிந்தியில் பேசுகிறாங்க, ஹிந்தியில் ஒன்றுமே புரியல, இதே தமிழில் போட்டால் தமிழில் புரிஞ்சுக்கிறேன், ஆனால் புரிய மாட்டேதுன்னு சொல்லி புரியாமலே ராமாயணம் பார்ப்பாங்க. ஏன்னா காட்சிகளுடைய அமைப்பை பார்த்தே புரிஞ்சுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து சமீபத்தில் வந்து பல சேனல்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னாக்க அந்த ராமாயணம் மகாபாரதத்தை வந்து அப்படியே தமிழாக்கம் பண்ணி இப்போ இருக்கிற நம்ம தமிழ் நடிகர்களையோ இவங்களை வச்சுட்டு அந்த ராமாயணத்தையோ மகாபாரதத்தையோ எடுத்து தமிழாக்கம் பண்ணி விட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா டிஜிட்டல் முறையில் ஒரு புதிய நவீன முறையில் வந்து சன் டிவி அந்த சீரியலை வந்து எடுத்து ஒரு பண்ணுவோம், டிஆர்பி வாங்கணும்ல, இன்னைக்கு பல பல சேனல் வந்துருச்சு, பல சேனலை வந்து நம்ம முந்திட்டு வரணும் அப்படிங்கிறதால டிஆர்பிக்காக ஒரு ராமாயணத்தை கொண்டு வராங்க. அது அவங்களுக்கு தேவை டிஆர்பி தான், அதில் வந்து எது இருந்தால் என்ன அப்படின்ற ஒரு பிரச்சனை இல்லை, டிஆர்பிக்காக கொண்டு வராங்க. இதை பார்த்த உடனே டிஆர்பியை க்ளோஸ் பண்ணுறதுக்கு நம்ம திருமுருகன் காந்தி களத்தில் இறங்கிட்டு, ஓ பெரியாரிஸ்டுகள் களத்தில் இறங்கிட்டாங்க. சரி, பெரியாரிஸ்டுகள் களத்தில் இறங்குறாங்களே, முதல்ல வந்து உங்கள் திராவிட கட்சி இருக்குது பார்த்தீங்களா, இத்தனால வந்து திராவிட கட்சிக்கு தான் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அது தெரிவிச்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, அது தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. திராவிட கட்சியுடைய என்னுடைய கொள்கை, திராவிட கொள்கையை வந்து என்னுடைய உயிர் மூச்சு, திராவிட கொள்கை தான் என்னுடைய சித்தாந்தம், அதோட தான் நான் வாழ்வேன், அதோட தான் சாவேன் அப்படின்ற பிடிச்சிட்டு வாழ்கிற மு.க. ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின். துர்கா ஸ்டாலின் வந்து ஒவ்வொரு கோவிலாக போகிறாங்க, ஒவ்வொரு கோயிலாக போகிறாங்க, ஒவ்வொரு இடத்துல வந்து அர்ச்சனை பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. இது விமர்சிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையே, இது விமர்சிக்கிறதுக்கு யாருமே இல்லையே. ஏன்? ஏன்னா அவங்க முதல்வருடைய ஒய்ஃப். இதே வந்து ஸ்டாலின் கேட்டால் இது அது வந்து அவங்களுடைய விருப்பம், அது அவங்க போகிறாங்க பண்ணுறாங்க, இது என்னுடைய கொள்கை அப்படிங்கிறாங்க. அதே தான் அது மக்களை வந்து அவங்க அவங்களுடைய கொள்கை, கோயிலுக்கு போவாங்க, அவங்க ராமாயணம் பார்ப்பாங்க, மகாபாரதம் பார்ப்பாங்க. அதை வந்து அவமதிச்சு பேசுகிற இந்த பெரியாரிஸ்டுகளுக்கு வந்து ஒரு முதல்வரோட ஒரு அதாவது திராவிட சித்தாந்தங்களோட வாழ்ந்துக்கிட்டு கொள்கை பிடிப்போட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற உங்களுடைய மனைவி வந்து கோவில் கோயிலாக போய் சாமி கும்பிட்டா இங்கே இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற பல பெண்கள் வந்து சங்கியாக ஏற மாட்டாங்களா? ஏன் முதல்வருடைய மனைவியே வந்து கோவில் கோயிலாக போகிறாங்க, போய்கிட்டு இருக்காங்க, நம்மளும் வந்து கோயில் கோயிலாக போவோம், சாமி கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சங்கியாக மாறிட மாட்டாங்களா? ஏன்னா இது பெரியார் மண். இந்த பெரியார் மண்ணில் வந்து காவி வந்து பரவிடாதா? ஏன் கேள்வி கேட்க மாட்டாங்களா? அதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க. இங்கே ராமாயணம் அப்படின்னோம்னா இங்கே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு வந்து சன் டிவியில் வந்து நீங்கள் ராமாயணம் போடுறீங்க? ஏன் அதே இது வந்து அப்படியே திரும்பி ஸ்டாலினோயோ இல்லை அவங்க யாரையோ பார்த்து, ஏன் துர்கா ஸ்டாலின் நீங்கள் வந்து கோயில் கோயிலாக அனுப்புறீங்க, அதை பார்த்தோன்னே எல்லா பெண்களும் வந்து கோயில் கோயிலாக போய் சாமி கும்பிடுவாங்க, சாமி கும்பிட்டா பல பேர் வந்து சங்கிகளாக மாறிடுவாங்க. ஏன் இதே வந்து பெண்களை பார்த்து சங்கின்னு சொல்லலாமே? இது என்னை பார்த்தோட இப்போ அந்த video பார்க்குற பல பேர் வந்து சங்கினோட சொல்லலாம். ஏன் நிறைய பேர் சங்கி அப்படின்னு சொல்கிறத பார்த்தோம்னு வச்சுங்க, அந்த ஆன்மீகத்தை பற்றி பேசுகிற ஃபுல்லாக சங்கின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கிற பல பெண்களை பார்த்தோம்னு வச்சுங்க, கழுத்தில் தாலி, மஞ்சள் தாலி, நெத்தியில் வந்து குங்குமம், அதை பார்த்தாலே சொல்லியிருந்தா அவங்க ஆன்மீகவாதி, அதை மூட நம்பிக்கையில் இருக்காங்கன்னு சொல்லி அவங்கள பார்த்து யாரும் சங்கின்னு சொல்ல வேண்டியதானே. இதே வந்து மதுரையில் வந்து மீனாட்சி திருக்கல்யாணம் நடந்துச்சு. திருக்கல்யாணத்தன்னைக்கு மீனாட்சி திருக்கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே வந்து தன்னுடைய தாலியை எடுத்து மாற்றி எல்லா பெண்களும் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பெண்களெல்லாம் பார்த்து சங்கி பெண்கள் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. ஆற்றுல அழகர் இறங்கினாரு எங்கே? மதுரையில் ஆற்றுல அழகர் இறங்குற இடத்துல போய் நின்றுக்கிட்டு பெண்கள் எல்லாரும் சங்கி சங்கி பெண்கள் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. தைரியமான ஆளுங்க, பெரியாரிஸ்ட் அப்படின்னாலே தைரியமான ஆளுங்க. ஏன் ஆண்களை மட்டும்தான்? அதுவும் கமெண்ட் பாக்ஸில் ஏதாவது video போட்டோம்னா கீழே video கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் சங்கி நீ சங்கி தானே அப்படிங்கிற சொல்கிற நீங்கள் தைரியமாக போய் ஒரு கோயில் இருக்குது, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, இல்லை திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் இருக்குது, இல்லை காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் இருக்குது, இல்லை பழனி முருகன் கோயில் இருக்குது. இந்த இடத்துல ஃபுல்லாக போய் நின்று வாசலில் போய் நின்றுக்கிட்டு வார எல்லாத்தையும் பார்த்து, ஏய் சங்கி பயலுகளா, சங்கி ஏன் போய் சாமி போகிறீங்க, நீங்கள் சங்கி தானே சங்கி தானே சொல்ல வேண்டியதானே. சொல்ல முடியாது, சொன்னால் அது வேற. ஏன்னா இவங்களாம் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் சங்கி நீ சங்கி தானேன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு ரெண்டு வாரத்தில் போட்டுவிட்டு அதில் மன திருப்தி ஆவாங்க. ஸ்பைடர் படத்தில் வந்து ஒரு ஊரில் வந்து பணம் விழுகலன்னு வச்சுங்க, சூர்யாவுக்கு வந்து கவலையாக இருக்கான், ஒரு பணம் விழுந்துருச்சுன்னு வச்சுக்க அப்படி சந்தோஷப்படுவார் ஆண்டு. அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து பல பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கீழே வந்து சங்கி அப்படின்னு போட்ட உடனே சந்தோஷம்டா, ஒருத்தர் பார்த்து சங்கின்னு சொல்லிட்டோம்டா அப்படின்வாங்க. அப்போ இந்த சங்கின்னு கீழே போகிறாங்க பார்த்தீங்களா, இவங்க ஃபுல்லாக வந்து ஸ்பைடர் படத்தில் வர சூர்யாவுடைய மனநிலையில் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்டவங்க வந்து சங்கி அப்படின்னு சொல்றதுக்கு தோதே இல்லை. இருந்தாலும் வந்து இங்கே வந்து பல காரணங்கள், அதாவது சங்கி ஊடகம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு சன் டிவியை பார்த்தோன்னே சங்கி ஊடகம், ஏன்னா ராமாயணம் போட போகிறாங்களா, ராமாயணம் போட போனோம்னா சங்கி ஊடகம். இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக திராவிட சித்தாந்தங்களை மக்களுக்கு உணர்த்துற ஒரு சேனல் அப்படின்னு நினச்சிக்கிருந்தாங்க. ஆனால் வந்து இன்னைக்கு வந்து ராமாயணம் போட போகிறோம்னு சொன்னதுக்காகவே சங்கி ஊடகம் அப்படி ரேஞ்சில் வந்து பெரியாரிஸ்டுகள் வச்சிருக்காங்க. ஸ்ரீராமரை பார்த்தோன்னே இது வட இந்திய சாமி, வட இந்தியர்கள் மட்டும் வணங்கும் சாமி, இவருக்கு என்ன தமிழத்து வேலை, நம்மளுக்கு தமிழத்துல இவருக்கு மண்ணுக்கு இடமே இல்லை, ராமருக்கு இடமே இல்லைன்றாங்க. அப்போ ராமர் கோயில் இங்கே நிறையா இருக்கே. இன்னைக்கு வந்து ஈவேரா, ரைட், ஈவேரா, ஈவேரான்றது யாரு? பெரியார், தந்தை பெரியார். பெரியார் யாரு? இதே இது வந்து ராமசாமி நாயக்கர், ராமசுவாமி ராமசாமி, ராமர் சாமி நாயக்கர். அடப்பாவி, ராமர் இன்னும் இங்கேயே வந்திருக்காரு. ராமர் அப்புறம் சாமி, ராமருடைய ராமர் சாமி நாயக்கர் இங்கே வந்து அப்ப பெரியாருடைய அப்பா இருக்காரு பார்த்தீங்களா, அவர் சங்கி. என்னன்னா தன்னுடைய மகனுக்கு வந்து ராமசுவாமின்னு பேர் வச்சிருக்காரு. அப்ப அந்த சாமி பக்தி அவருக்கு இருந்திருக்கு, சாமி வணங்கக்கூடியவராக இருந்திருக்காரு. அதனால வந்து அவர் சங்கியா இருந்திருக்கணும். அதுல ஒரு ஜாதி வெறி பிடிச்சவர்னு சொல்லலாம். ஏன்னா நாயக்கர்னு வந்து ஜாதி பேரையும் இணைச்சிருக்காரு. அப்ப இன்னைக்கு வந்து புரட்சி ஏற்படுத்தினது வந்து பெரியாரா இருக்கலாம். ஆனா பெரியாருடைய தந்தை வந்து ஒரு சங்கியா இருந்திருக்கணும், ஒரு ஜாதி பேர் பிடிச்சவராக இருந்திருக்கணும். அதனால தான் தன்னுடைய மகன் பேரை வந்து ராமசாமி நாயக்கர்னு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அப்பா தான் இப்படி ஜாதி பேர் பிடிச்சிருக்காரு, அப்பா தான் வந்து இப்படி சங்கியா இருக்காரு அப்படி சொல்லி தான் தந்தை பெரியார் வந்து, தந்தை பெரியார் ஈவேரா பெரியார் வந்து மாறி இருக்க ஞான உதயம் கிடைச்சிருக்கு போல இருக்கு. அதனால வந்து தான் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காரு. இன்னைக்கு எப்படி வந்து ஈவேரா ராமசாமி ஒருத்தரோ, பெரியார் ஒருத்தரோ, ஈவேரா ஒருத்தரோ, அதே மாதிரி தான் ராமரும் சரி, நாராயணனும் சரி, ராமர், நாராயணன், விஷ்ணு, கிருஷ்ணர் இவங்க எல்லா பேரும் ஒருத்தர். ஏன் நம்ம தமிழத்திலே வந்து பெருமாள் கோயில் நிறையா இருக்கு. இன்னைக்கு மதுரையில் வந்து கள்ளழகர் இறங்கினார் ஆற்றுல. கள்ளழகர் யாருப்பா? கள்ளழகர் யாரு? ராமருடைய ஒரு அவதாரம் தான், பெருமாளுடைய அவதாரம். பெருமாள் யாரு? ராமர். ராமர் யாரு? அழகர். அப்ப ஏற்கனவே வந்து தமிழகத்துல வந்து அவருடைய அவதார கோயில்கள் நிறையா இருக்கு. இது என்ன செய்ய முடியும், தடுக்க முடியும்? ராமர் வந்ததுனால உங்களுக்கு இழுக்காயிருதான். ஏன்னா உடனே வந்து ராமாயணம் ஏன் போடுற அப்படின்னாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பல சேனல், பல சீரியலில் வந்து ஆன்மீகத்தை பற்றி நிறையா போடுறாங்க. சாமி அப்படியே வந்துடும். ஒரு நாடகத்தில் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு கஷ்டம்னா டங்குன்னு சாமி வந்து அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும். உடனே அங்கிட்டு வந்தால் மூட நம்பிக்கையோட ஒரு பேய் வரும். பேய், சாமி இதெல்லாம் வந்து எல்லா நாடகத்துலையும் இருக்குது. இந்த நாடகத்தெல்லாம் விட்டுட்டாங்க. இன்னைக்கு ராமாயணம் போகிறது தான் தப்பு, ராமர் வர்றது தப்பு அப்படின்னா இது எங்கே போகிறாங்க? ராமர் வந்து இந்த பெரியாரிஸ்டுக்கு வந்து எதிரியா இல்லை பிஜேபி எதிரியா அப்படிங்கிற விஷயம்தான் இங்கே வந்து சன் டிவியோட மோத வச்சிருக்கு.